எல்லாருக்கும் வணக்கம். இது என்னென்னு தெரியுதா? ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இதுதான் வாழை மொட்டு. அதாவது வாழை கொலை காய்ச்சி காய்ச்சி வரும்போது கீழே நமக்கு அடிப்பாகத்தில் இதே மாதிரி நீளமாக தொங்கும். அது காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் அதை நம்ம மாட்டுக்கு இல்லை ஆட்டுக்கு வெட்டி போடுவாங்க. நல்லா சாப்பிடுவோம். அதாவது விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள், உணவு மா மாட்டுக்கு இந்த வாழை மொட்டு. அதில் நமக்கும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இருக்குது. அதுதான் நம்ம இப்போ பிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நீங்கள் நல்லா பாருங்கள். இதை நான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கார்ப்பு, கொஞ்சம் தன்மை இருக்கும், கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதாவது நம்ம பனை நம்ம பனைக்குருத்து இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் உரிக்கும் போது கொஞ்சம் மெதுவாக உரிக்க வேண்டியது இருக்குது, பார்த்து உரிக்கணும். உரிச்சாச்சு. இப்போ அதோட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும், அந்த டேஸ்ட் இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நைன்டிஸுக்கு ரொம்ப தெரிஞ்ச விஷயம் இது, எல்லாத்துக்கும் தெரியும். நைன்டிஸ் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு இருக்கும். அதாவது அந்த காலத்தில் நம்ம எங்களுக்கு மதிய உணவே இதுதான். ஸ்கூல் போகும்போது.